ஸ்ரீ கன்னிகா கலை அறிவியல் கல்லூரியின் 26ஆம் ஆண்டு கல்லூரி தினம் மற்றும் சர்வதேச மகளிர் தின விழா நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. சென்னை பாரிமுனையில் அமைந்திருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி கலை மற்றும் பெண்கள் அறிவியல் கல்லூரியின் 26ஆம் ஆண்டு கல்லூரி தினம் மற்றும் சர்வதேச மகளிர் தின நிகழ்ச்சியில் மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் பேராசிரியர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதையும் செய்யப்பட்டது. முன்னதாக ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி கலை அறிவியல் கல்லூரியின் 26ஆம் ஆண்டு விழா மற்றும் சர்வதேச மகளிர் தின விழாவிற்கு தலைமை சிறப்பு விருந்தினராக சரஸ்வதி கல்ச்சுரல் அண்ட் சாரிட்டபிள் டிரஸ்டினுடைய செயலாளரும் திரைப்பட நடிகையுமாகிய திருமதி பிரியதர்ஷினி ராஜ்குமார் அவர்கள் பங்கு கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார். ஆண்டு விழா நிகழ்ச்சியின் துவக்கமாக மாணவிகளின் கலாச்சார நாட்டிய நடனம் மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து பரிசளிப்பு விழாவும் கல்வி மற்றும் வருகை பதிவேடு மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் கலை இலக்கிய போட்டிகளில் சாதனை படைத்த மாணவிகளுக்கு தலைமை சிறப்பு விருந்தினர் திரைப்பட நடிகை பிரியதர்ஷினி ராஜ்குமார் பரிசுகளை வழங்கினார். கல்லூரி மாணவிகள் இணைந்து உருவாக்கிய சந்தையான கன்னியா பஜார் மாலை 3 மணி முதல் இரவு 9 மணி வரை பார்வையாளர்களின் பார்வைக்கும் விற்பனைக்கும் வைக்கப்பட்டிருந்தது. கல்லூரி மாணவர்களின் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர் பெருமக்கள், கல்லூரி முதல்வர் மற்றும் கல்லூரி நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் என அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.